நான் வருவதை ஏற்றுக்கொள், கால் பதிவுகள் அழியாது, வான் வெளிவரை தொட்டுச் செல்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Vetri ias academy tenkasi. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது தமிழ் புதிய புத்தகத்தில் உள்ள எட்டாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் உள்ள வினாக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது வீக்லி டெஸ்ட்டுக்கு உண்டான கொஸ்டின்ஸ். இது உன்னை இனி உங்களுக்கு வாரம் வாரம் கண்டிப்பாக வந்தடையும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்ல பார்க்கலாம். உன் பெயரில் தான் அஞ்சு என்னும் சொல்லி இருக்குதே இன்றி நீ அஞ்சு ஒரு நாளும் கண்டதில்லையே. இவ்வரியில் குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னா அதியமான். ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழில் தோன்றிய முதல் பரணி எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கலிங்கத்து பரணி. அப்புறமா அறிஞர் அண்ணா இருக்காங்கல்ல, அறிஞர் அண்ணாவின் மிக விருப்பமான நூல் ஒன்று உண்டென்றால் அது எந்த நூல்னு பார்த்தோம் அப்படின்னா கலிங்கத்து பரணி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னு பா ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று புகழ்ந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பலப்பட்டடை சொக்கநாதர். மூன்றாவது கொஸ்டின், அதியமானுக்காக ஔவையார் யாரிடம் தூது சென்றார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொண்டைமான்ட்ட தூது சென்றிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், மீரா பற்றிய கூற்றுகளை ஆராய்ந்து தவறானதை நீக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றியவர், பி இயற்பெ இயற்பெயர் மீ ராசேந்திரன், சி அவர் நடத்திய இதழ் அன்னமிடு தூது, நூல்கள் ஊசிகள் குக்கு மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. இதுல நமக்கு தவறானது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றியவர்னு கொடுத்துருக்காங்களா, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தப்பு. அப்போ அவரை பற்றின கரெக்டானது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மீரா வந்து பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றியிருக்க மாட்டாங்க, கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், ஈரத்திலும் வீரத்திலும் உனக்கு இணை சொல்ல யாருண்டு என்ற கூற்றில் குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னா அதியமான். அதிய நம்ம அதியமான பார்த்து இந்த கூற்று யார் கூறியிருப்பா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஔவையார் தான் கூறியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின், எம்ஜிஆரின் தாயார் குழந்தைகளுடன் தமிழ்நாட்டிற்கு வந்து எங்கு குடியேறினார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணம். அடுத்த கொஸ்டின், மீராவின் நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அன்னம் விடு தூது, ஊசிகள் குக்கு வா இந்த பக்கம். இன்னொரு நூல் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கோடையும் வசந்தமும். இந்த அன்னம் எனும் தூதுங்கிறது நமக்கு என்னதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அன்னம் விடும் தூது வந்து மீராவா இயற்றியதுதான், ஆனா அது வந்து நூல் கிடையாது, இதழ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்திய அரசு மிக சிறந்த நடிகர் என்ற வகையில் எம்ஜிஆருக்கு வழங்கிய விருது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பாரத் என்கிற விருது. அடுத்து கலிங்கத்து பரணி பற்றி குறித்த கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க.
ஃபர்ஸ்ட்ல ஏ தமிழில் தோன்றிய முதல் பரணி கலிங்கத்து பரணி, இதுவும் கரெக்ட் தான். இது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று, இதுவும் கரெக்ட் தான். களி தாளிசையால் இயற்றப்பட்டது, இதுவும் கரெக்ட் தான். அப்ப நமக்கு தவறானது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி பத்தொன்பது தாளிசைகளை கொண்டுன்னு கொடுத்துருக்கான். அது ஐநூற்றி பத்தொன்பது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்த கொஸ்டின், இதம் கூட்டல் தரும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதன் தரும், அதாவது இம் வந்து நமக்கு வந்து இந்தாக மாறிவிடும். அடுத்து இதன் தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மீரா. அடுத்த கொஸ்டின், எதுகோல் இது மாயை ஒன்றுகோல் எரிகோல் மரளிகோல் ஊழியின் கடை, இவ்வரியில் குறிப்பிடப்படும் மரளி என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. காலன். காலன்னாலும் நமக்கு யமன் தான், மரளினாலும் யமன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வலிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம், இவ்வரிகளில் பிலம் என்ற சொல்லோட பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மலை குகை. அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாம், பொறுத்துக. இதுல நமக்கு கரெக்டான ஆன்சரே பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மரளி அப்படின்னா காலன், கரி அப்படின்னா யானை, அருவர் அப்படின்னா தமிழர், தூறு அப்படின்னா புதர். அடுத்த கொஸ்டின், போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் நமக்கு பரணி. பரணி அப்படின்னா கலிங்கத்து பரணி. அருவர் வருவர் என இறைஞ்சினர் அபயம் அபயம் என நடுங்கியனே, இதில் அருவர் என்று குறிப்பிடுபவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழர்கள். அருவர் அப்படின்னா தமிழர். இது நம்ம யாருக்குனே ஒரு பொறுத்துகையில பார்த்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாம். முன்னூறு வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது, இதில் குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னா அந்த அந்நியர், அதாவது அந்த முன்னூறு ஆண்டுகளாக நம்மளை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஆங்கிலேயர்கள். அடுத்த கொஸ்டின், பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எம் ஜி ராமச்சந்திரன். நமக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா காமராஜர். அதை சத்துணவு திட்டமாக மாற்றியவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா எம் ஜி ராமச்சந்திரன். அடுத்த கொஸ்டின், எம்ஜிஆருக்கு எந்த பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் சென்னை பல்கலைக்கழகம். ஜெயங்கொண்டார் யாருடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தார் அப்படின்னு கொஸ்டின் நமக்கு கேட்டிருக்காங்க. ஆன்சர் முதற் குலோத்துங்க சோழன். அடுத்த கொஸ்டின், எம்ஜிஆரின் தமிழ் பணிகளில் கீழ்கண்ட எது ஒன்று தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட்ல கரெக்டானது இதெல்லாம் பார்த்துடலாம். மதுரை மாநகரில் ஐந்தாம் உலகத்தமிழ் மா மாநாட்டை சிறப்பாக நடத்தினார், இது கரெக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகம் ஆயிரம் ஏக்கர் பரப்பில் தோற்றுவித்தார், இதுவும் கரெக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
முதியோர் மற்றும் வேலைவாய்ப்பு அற்றோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தினார். இதுவும் கரெக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப தவறானது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா தந்தை பெரியார் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்கள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்தி தமிழ் எழுத்து முறையை எளிமைப்படுத்தினார் இருக்காம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தவறு. எதனாலன்னு பாத்தீங்க அப்படின்னா அனைத்தையும் பண்ணியிருக்க மாட்டார், சிலவற்றை மட்டும் பண்ணியிருப்பாங்க. அடுத்தாப்புல ஒரு பிரித்து சேர்த்தெழுத நமக்கு கொடுத்துருக்காங்க. வட்டம் கூட்டல் பாறை என்ற சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வட்டப்பாறை. இம்மை எடுத்துட்டு நம்ம அதுல வந்து இப்பு போடுற மாதிரி இருக்கும். அது எதனாலங்கிறதெல்லாம் நம்ம வந்து இலக்கண கிளாஸ்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஆராய்ந்து பாராமல் கொண்ட நட்பு பற்றி திருவள்ளுவர் குறிப்பிடுவது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா சாகும் அளவுக்கு துன்பம் தரும். நம்ம யாருடைய நட்பையும் அது ஆராய்ந்து பார்க்காம அவங்களோட நட்பு பழகினோம் அப்படின்னா அந்த துன்பம் நமக்கு எப்போ இருக்குமா, சாகும் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா காத்தவராயன் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. இவன் ஃபர்ஸ்ட்ல கரெக்டானது என்னெல்லாம்னு பார்த்துடலாம். அதாவது சரியாக அல்லாதது அப்படின்னா தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல நம்ம கரெக்ட் எதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்ல இவரின் ஆசிரியர் பெயர் அயோத்திதாச பண்டிதர், கரெக்ட் தான். ரெண்டாவது பர்மாவில் கூலி தொழிலாளர்களாக செய்து வந்த தமிழர்களின் உரிமைகளாக பாடுபட்டார். இதுவும் கரெக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மனிதனின் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் என்று கருதினார். இதுவும் கரெக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப இதுல எது தவறுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை காலன விலையில் தொடங்கினார். இதுல நமக்கு தவறு எதன் மூலியமான்னு பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? வறுமை வந்த காலத்தில் டேஷ் குறையாமல் வாழ வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் நமக்கு ஊக்கம். இது எதுல உள்ள கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா திருக்குறள். சமத்துவம், பகுத்தறிவு ஆகிய கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர்கள் தந்தை பெரியார் மற்றும் அண்ணல் அம்பேத்கர் அவர். இவர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். அடுத்த கொஸ்டின், சிறுகதை மன்னனின் இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது புதுமை பித்தன் சொல்லுவோமா, அவங்களோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சோ விருத்தாச்சலம். திராவிட மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அடுத்த கொஸ்டின், நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகைவர்க்கு அது ஆமே. இத்தொடரில் நம்பருக்கு என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்பர் அப்படின்னா அடியார், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர் என்று தந்தை பெரியார் யாரை த குறிப்பிடுகிறார்னு பார்த்தோம் அப்படின்னா தங்கவயல் அப்பாத்துரையார். அடுத்த கொஸ்டின், குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க.
குணங்குடி மஸ்தான் சாஹிப்பின் இயற்பெயர் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா சுல்தான் அப்துல் காதர். சதுரகிரி, புறாமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளில் தவம் இயற்றி ஞானம் பெற்றார். இதுவும் கரெக்ட் தான். குணங்குடி படற்கோவை என்பது இவர் இயற்றிய மற்றொரு நூல். இதுவும் கரெக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப இதுல தவறானது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இவர் திருமூலர் இயற்றிய பராபர கன்னி போலவே எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலான நூல்களை இயற்றியுள்ளார். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தவறு. திருமூலர் வந்து பராபர கன்னியை இயற்றியிருக்க மாட்டாங்க. பராபர கன்னியை இயற்றினது நமக்கு யாரு? தாயுமானவர். அடுத்த கொஸ்டின், கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோழி குரட்பாவில் கேட்டினும் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் துன்பம் வரினும். அடுத்த கொஸ்டின், சிறுகதைகளில் புதிய உத்திகளை கையாண்டவர் என திறனாய்வாளர்களால் பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் சோ விருத்தாச்சலம். சோ விருத்தாச்சலம் இயற்பெயர். அப்போ சிறப்பு பெயர் என்ன? புதுமை பித்தன். அடுத்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமந்திரம். ஒரு பைசா தமிழன் என்ற இதழ் பிறகு எந்த பெயர் சூட்டப்பட்டு வெளிவந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழன். நீலகிரிக்கு சென்று அங்கு வாழ்ந்த அயோத்திதாசர் திருமணத்திற்கு பிறகு எந்த நாட்டிற்கு சென்றார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பர்மா. அடுத்த கொஸ்டின், அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது எது? பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ போகர் எழுநூறு, பி அகத்தியர் இருநூறு, சி சிமிட்டு ரத்னவழி, டி பாலவகடம். இதுல நமக்கு கரெக்டானது தவறானது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா சிமிட்டு ரத்னவழி. என்ன அவர் பதிப்பித்த நூல் என்ன அப்படின்னா சிமிட்டு ரத்தின சுருக்கம்ங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின், கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் மெஞ்ஞான ஒளியே பராபரமே பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் பி குணங்குடியார் பாடற்கோவை. அடுத்த கொஸ்டின், பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு இக்குரட்பாவில் பெருக்கத்து என்று குறிப்பிடுவது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா செல்வம். ஏன்னா செல்வம் வந்த காலத்துல நம்ம என்ன செய்யணும்? பணிந்து நடக்க வேண்டும். ஆனா ஊக்கம் வறுமை வந்த காலத்தில் நம்ம எப்படி இருக்கணும்? ஊக்கத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து எப்போது ஊக்கம் குறையாமல் பெருமித உணர்வுடன் வாழ வேண்டும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்னு கேட்கிறாங்க. ஆன்சர் வறுமை வந்த காலம். அடுத்து தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய்யன்னு கேட்கிறாங்க. ஆன்சர் நமக்கு இதுல என்ன அப்படின்னா பொன்னகரம்ங்கிறது காத்தவராயன். அதாவது நமக்கு வந்து ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்துருக்காங்க? புத்தர் சரித்திரப்பா, இது அயோத்திதாச பண்டிதரோடது. திருமந்திரம் திருமூலர் தான். எக்காலக்கனி குணங்குடி மஸ்தான் சாஹிப் தான். பொன்னகரம்ங்கிறது வந்து காத்தவராயன் கிடையாது. ஸோ விருத்தாச்சலம், அதாவது புதுமை பித்தனுடையது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பிளான், பகராய் அப்படின்னா தருவாய், கரெக்ட் தான். ஆனந்த வெள்ளம் அப்படின்னா இன்ப பெருக்கு, இதுவும் கரெக்ட் தான். பராபரம் அப்படின்னா மேலான பொருள், இதுவும் கரெக்ட் தான். அறுத்தவருக்கு அப்படின்னா பெற்றவருக்கு, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தவறானது. அடுத்த கொஸ்டின், தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். அடுத்து அம்பேத்கர் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்டு ஆப்ஷன் ஏ இவரோட பெற்றோர் ராம்ஜி சக்பால் பீமாபாய், இது கரெக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். பதினாலாவது குழந்தையாக அம்பேத்கர் பிறந்தார், இதுவும் கரெக்ட் தான். இவர் பிறந்த ஊர் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள அம்பவாதை என்பதாகும், இதுவும் கரெக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தவறானது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னு டிசம்பர் ஆறில் பிறந்தார்னு கொடுத்துருக்காங்களா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தவறானது. இவர் எப்ப பிறந்திருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் பதினாலாம் நாள் பிறந்திருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின், அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு எப்போது தனது அறிக்கையை சமர்ப்பித்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்னு. அடுத்து முதல் சட்ட வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கருடன் கலந்து கொண்ட தமிழகத்தைச் சேர்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின், நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று என்று அம்பேத்கர் குறிப்பிடுவதில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. அறிவு, சுயமரியாதை, நன்னடத்தை, இது எல்லாமே அவங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள். பொருந்தாதது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா சமத்துவம். அடுத்து அம்பேத்கர் எந்த கட்சியை தொடங்கினார் அப்படின்னா சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியிருப்பாரு. அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் தவறானவை, அதாவது அம்பேத்கரை பத்தி எது தவறானது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. முதுகலை பட்டம் பண்டைய கால இந்திய வணிகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஆய்வுக்கட்டுரை இந்தியாவில் சாதிகளின் தோற்றம் வளர்ச்சியும், முனைவர் பட்டம் இந்தியாவின் தேசிய பங்கு வீதம், இது எல்லாமே கரெக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். தவறானது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாரிஸ்டர் பட்டம் வந்து பொருளாதாரம்னு கொடுத்துருக்காங்களா, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தவறானது. பாரிஸ்டர் பட்டம் எதற்காக வாங்கியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய சட்ட படிப்பிற்காக வாங்கினதா இருக்கும். அடுத்த கொஸ்டின், மருவி ஓர்ப்பு இன்னபிற மண்ணும் உயிர் குணங்கள் எல்லாம் இவ்வரியில் இடம்பெற்றுள்ள ஓர்ப்பு என்ற சொல்லோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெளிதல். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட எதன் ஆராய்ச்சிக்காக அம்பேத்கர் முதுகலை பட்டம் பெற்றார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்டைக்கால இந்திய வணிகம். அடுத்து மு மேத்தா இயற்றிய நூல்களுள் பொருந்தாத நூல் ஒன்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ பொருந்தக்கூடிய நூல்கள் நமக்கு கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா. அடுத்து சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்படும் நூல் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் திருவெம்பாவை. கன்னிப்பாவை என்னும் நூல் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டதுன்னு பார்த்தோம் அப்படின்னா திருப்பாவை.
எங்கு லட்சக்கணக்கான மக்களோடு அம்பேத்கர் புத்த சமயத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் நாக்பூர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதினை பெற்றவர் யாரு அப்படின்னா கோமகள். கோமகளோட இயற்பெயர் என்னங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு அம்பேத்கருடைய குடும்பம் எங்கு குடிபெயர்ந்ததால் எல்பினிஸ்டன் உயர்நிலை பள்ளியில் சேர்ந்தார்? ஆன்சர் மும்பை. கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கை குழந்தைகள் அல்ல என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் மு மேத்தா கவிதைகள். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக எந்த பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கொலம்பியா பல்கலைக்கழகம். அடுத்து, நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு, உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு என்று பாடியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் மு மேத்தா. அடுத்த கொஸ்டின், நிறை அழுக்காறு எளிமை நினைவு துணிவு இன்ப துன்பம் இவ்வரிகளில் அழுக்காறு என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா பொறாமை. அழுக்காறு அப்படின்னா பொறாமை. திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா திருப்பாவை. சிவபெருமானே அப்படின்னா திருவெண்பாவை, அதை இயற்றினது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா மாணிக்க வாசகர். திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் அப்படின்னா அது திருப்பாவை. திருப்பாவை இயற்றினது யாருங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின், எப்போது அம்பேத்கர் தன்னை பௌத்த சமயத்தில் இணைத்துக் கொண்டார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினான்கு. அடுத்த கொஸ்டின், அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் இந்தியாவில் சாதிகளின் தோற்றம் வளர்ச்சியும். உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்னு, கோமகளின் இயற்பெயர் என்ன? ரெண்டாவது கொஸ்டின், திருவெற் திருப்பாவையை இயற்றினது யார்? இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சரையும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற தகவலை நீங்க தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.